அதாவது என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு எபிசோடுக்கான செகண்ட் ப்ரோமோல பொய்யானாவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு. அதுவும் கண்ணீரோட ஒரு இடைவெளி அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அல்டிமேட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலா Viyana பாத்தீங்கன்னா வீக் டேஸ் எல்லாம் பயங்கரமா ஸ்பீச் கொடுத்தாங்க. வீக்கெண்ட்ல வார்த்தை வரமாட்டுதே, திக்குதே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நான் தான் சொன்னல Viyanaக்கு இன்னைக்கு சரியான செருப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னல. ஸோ அதை தான் பாத்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த டாபிக்ல அவங்க கிட்ட வேலிட் பாயிண்டே இல்லை. அதை வச்சு பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போதான் எனக்கு ஒரு மேட்டர் தெரியுங்க. இது வந்து பார்வதியோட மொத்த ஸ்ட்ராட்டஜியாமே. ஐயோ பார்வதி யாருமா நீ, நீ இன்வால்வ் ஆகாத பிரச்சனையே இல்லாத இல்ல போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்ன மேட்ரு, என்ன நடக்குது, எதுக்காக விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ரம்யா அடிக்கிறாரு, இந்த பக்கம் Viyana அடிக்கிறாரு, ஒரு பக்கம் பார்வதி பேரையும் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல விக்கல் விக்ரம் மேல தப்பு இல்லை. அதாவது அவர் அழுததெல்லாம் ஓவர் டிராமா, அது அவர் பர்ஃபார்மன்ஸ், அதை விட்டு தள்ளுங்க. ஆனா அவர் மேல அங்க தப்பு இல்லை அப்படின்றது அந்த லைவ்ல அந்த மொமெண்ட்டை பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பக்கெட்டை எடுத்துட்டு வந்து வச்சது மட்டும்தான் அவரு, வைக்க சொன்னது யாரு, நம்ம ரம்யா தலைவி. முதல்ல தலைவி எழுப்பி கேட்கறாங்க, ரம்யான்ற குழந்தைக்கு தெரியாம நீங்க விளையாடி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஏன்னா ஒரு கேப்டனா பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிட்டா அதுக்கு பொறுப்பு எடுத்துக்கு வந்து ரம்யா தான் பொறுப்பு ஏத்துக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட அந்த கொஸ்டினே போல. Viyana full and full Vikram மட்டும் தான் டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தாங்களே தவிர ரம்யா கிட்ட ஒரு கேள்வி கூட கேட்கவே இல்லை. ஆக்சுவலாக பார்வதி தான் இதுக்கு முன்னாடி மாஸ்டர் மைண்டாக இருந்திருக்காங்க. பார்வதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி விக்ரம் அங்கே வந்து தூக்கிட்டா நம்ம வந்து அந்த நகையை கொள்ளடிச்சிடலாம், ஸோ அதுக்காக மாஸ்டர் மைண்ட் ஒரு பிளான் ஒன்று போடுற மாதிரி, பக்கெட்டில் இந்த மாதிரி துணி இருக்கு, அந்த துணியை போய் விக்ரம் எடுக்க சொல்லு. விக்ரம் எடுக்க சொன்னா விக்ரம் அங்கேருந்து நவுருவான். அவன் நவுற கேப்பில் நம்ம டீம், நம்ம ஃபோர்ஸ் இருக்குல்ல, கானா வினோத் கமுர்தீன், ஸோ நம்ம ஃபோர்ஸை உடனே அட்டாக் பண்ணுவாங்க. அட்டாக் பண்ணி போய் நகையை எடுத்துருவாங்க அப்படின்றது தான் இவங்க ஸ்கெட்சு. இது ஒரு மானங்கெட்ட ஸ்கெட்சு அப்படின்னு அதாவது அதாவது எனக்கு ஒன்று புரியல. விக்ரம் இருந்த விக்ரம் அங்கேருந்து நவுத்திட்டா நீங்கள் எடுத்துட முடியுமா? அப்போ மற்றவங்களாம் என்ன சும்மா எப்படி சொல்ல, அவங்க கையில் நான் பூ பறிச்சுட்டு இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா நைட்டில் அவங்களுக்கு சான்ஸ் இருந்தது, ரெண்டே பேர் தான் பாதுகாப்பு இருந்தாங்க. நைட்டில் அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு அட்டாக் பண்ணுவானுங்களாண்ணா. நைட்டில் எல்லாம் படுத்து தூங்கிடுவாங்களாம் கொரட்டை விட்டு. காலையில எல்லாம் முழிச்சுக்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கானுங்க. அங்கே வந்து நாங்கள் அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மானங்கெட்ட பிளானை போட்டது பார்வதி. பார்வதி எல்லாருமே பிளான் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற மேட்டர் இல்லை. ஆனால் காலையில் எந்திரிச்சதுலேருந்து இவங்களோட மோட்டிவ் என்னன்னா, இப்போ எப்படியாவது அடிச்சிடணும் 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 அப்படின்ற மாதிரி. நைட்டில் எங்கம்மா போனீங்க? ஆக்சுவலாக ஒரு திருடன் நைட்டில் திருடுறது வந்து ப்ரிஃபர் பண்ணுவானா, இல்லை பகலில் எப்படி சொல்ல வெட்ட வெளிச்சத்தில் வந்து திருடுறது ப்ரிஃபர் பண்ணுவானா? நைட்டில் தானே. ஆனால் இவனு அதான் சொன்னேனே, இவனுங்க வந்து திருட சொன்னா திருடனுங்களுக்கு உண்டான மதிப்பை வந்து காலி பண்ணிட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ விஜய் சேதுபதி தரமா ரம்யாவுக்கு ரெண்டு கொட்டு வைக்கிறாரு, Viyanaவை போட்டு செவுலியே பலார் பலார்னு அச்சா மாதிரி தான் இருக்கும் ஒரு ஒரு கேள்வியும். ஏன் என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரம்யாட்ட கேள்வி கேட்டுக்கணும், நெக்ஸ்ட் பார்வதிட்ட கேள்வி கேட்டு. ஏன்னா பார்வதி தான் என்ன பண்ணாங்க, போயிட்டு ரம்யா கிட்ட போயிட்டு ரம்யா ரம்யா இந்த மாதிரி அங்கே பக்கெட் இருக்கு, அந்த பக்கெட்டை வந்து எடுக்க சொல்லு, உன்னோட அசிஸ்டன்ட், அதாவது அசிஸ்டன்ட் அட்வைசர், அட்வைசர்னு ஒரு ரோல் கொடுத்துருக்கல ஒருத்தருக்கு, அவரை வந்து எடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒன்று இவங்க ரம்யா வந்து ஃபர்ஸ்ட் விஜய் பார்வதி என்ன சொல்றாங்க, அது யாரோட பக்கெட் அப்படின்ற மாதிரி கேட்கவே இல்லை. அவங்க பெருசா அது வந்து ஒவ்வொருத்தரையா கேட்கணும்ல, அது யார் அந்த பக்கெட்ல வந்து யார் துணி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கவே இல்லை. ஏன்னா அவங்களோட பிளானே இதுவாக தான் இருந்திருக்கு, அந்த பக்கெட்டை வச்சு தான் விக்ரம் எழுப்பணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்க போய் ரம்யா கிட்ட சொல்லி ரம்யா என்ன பண்ணிட்டாங்க, அதை பத்தி எதுவுமே தெரியாம அவங்க பிளைனா வந்து விக்ரம் நீங்க போய் எடுத்து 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 வந்து நடுவில் வீட்டில் வச்சிருங்க அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதான் சொல்றேன், ஒரு கேப்டன்சியை எப்படி பண்ணணும்னு தெரியல.
அதாவது ஓப்பனாக சொல்லிச்சுக்கோ, இந்த வீக் ஃபுல்லாகவே ரம்யாவே ஒரு கேப்டனாகவே யாருமே மதிக்கல அப்படின்றதான் உண்மை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று கொடுத்தாங்களே, மயக்கம் போட்டு விடுற கேரக்டர். அந்த பொண்ணு மயக்க போட்டு விடுற கேரக்டர் இல்லை, உண்மையாகவே அந்த பொண்ணு அப்படி தான் வாழுது. ஆக்சுவலாக உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இருக்கு எதுக்கு இருக்குன்னு தெரியாம பத்தாவது வாரம் வரைக்கும் ஒரு பொண்ணு வந்து இருக்குது அப்படின்னா சந்திரமுகி பாம்பு சாதாரண பாம்பு இல்லைங்க, சாதாரண பாம்பு இல்லை. அடுத்த வாரமாவது வெளியே போகுமா வெளியே போவாதான்னு தெரியல. நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் ஃபினாலே வந்துரும் வந்துரும்னு. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த வாரம் எவிக்ஷன் கொஞ்சம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த வார எவிக்ஷனில் பார்த்தீங்கன்னா மிச்சர் பீஸை தூக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றத நெக்ஸ்ட் அடுத்தடுத்து கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் வந்த மாதிரி டீட்டெயிலாக நான் அப்டேட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். ஆனால் இந்த ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் வியானாவை போட்டு செதுக்கு செதுக்குன்னு செதுக்குறாரு. Viyana கிட்ட பதிலே இல்லை. கடைசியில் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. யார்கிட்டமா கேட்டிருக்கணும் நீ அப்படின்னு கேட்டோன்னே, சார் நான் வந்து பார்வதிட்ட கேட்டிருக்கணும் சார், அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட கேட்டிருக்கணும் சார். ஆனால் நீ யார்கிட்ட கேட்ட? நான் வந்து விக்ரம் கிட்ட கேட்டேன் சார். ஏமா விக்ரம் கிட்ட கேட்டேன்? ஏன்னா வைத்தறிச்சல் சார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா வியானாவை பொறுத்த வரைக்கும் விக்ரம் அடிக்கணும். ஆக்சுவலாக Viyana கிட்ட நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது விக்ரம் அடிக்கிறதுக்கு. நேற்று எடுத்து வச்ச பாயிண்ட்லாம் சூப்பர் பாயிண்டா, அவர் நிறைய வார்த்தையை விடுறாரு அப்படின்ற பாயிண்ட்லாம் சம பாயிண்ட். ஆனால் எல்லாத்துலேயுமே அதாவது சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் எடுத்துட்டு வந்து இந்த பிரச்சனைகளை விட்டு அதை வச்சு விக்ரம் அடிக்கணும்னு நினைக்கிறாங்களே, அது ரொம்ப தப்பு. அதாவது உங்களுக்கு கரெக்டான காரணம் கிடைக்கும் போது உங்களோட ஆப்போனண்ட்டை அடிச்சா அவங்க விழுந்துருவாங்க. ஆனால் நீங்களே ஒரு காரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி ஆப்போனண்ட் அடிக்கணும்னு நினச்சா நீங்கள் எக்ஸ்போஸ் ஆயிடுவீங்க. ஸோ இது ஒரு பேசிக்கான விஷயம். வியானாக்கு அது புரியவே இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாஸ் பண்ண நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ப்ரோ அந்த மாதிரி கையை விட்டு அவர் பார்த்தாரான்னு சொல்றேன், அந்த கமெண்ட் வந்து அரோரா தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. அரோரா அதாவது அரோரா வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விட்டு எல்லாத்தையும் பேசிடுது. ஆனால் அங்கே வந்து உத்தமி மாதிரி மற்றவங்க பேசும்போது மட்டும் வந்து எனக்கு இதுக்கு வந்து ஒரு இது நியாயம் கிடைச்சா அப்படின்ற மாதிரி பேசுறது. அரோரா தானே, நான் கூட சுபிக்ஷா நினச்சேங்க, நான் தான் தப்பாக நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஸோ நிறைய பேர் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அரோரா வந்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணா அப்போ Viyana என்ன பண்ணிருக்கணும், அரோரா பார்த்து கேட்டுக்கணும், ஏய் அரோரா இங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு ஏது போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியல, அதுவும் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் எப்படி பாஸ் பண்ணுவேன், நான் எடுத்துட்டு வந்து யார் யார் என் துணின்னு எடுத்துட்டு வந்து தெரிஞ்சுதான் வச்சிங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் நான் கேட்டேன். அந்த இடத்துல நீ எப்படி இந்த கமெண்ட் பாஸ் பண்ண, இது ரொம்ப ஆபாசமா இருக்கு அப்படின்னு அங்க திருப்பி விட்டுருக்கலாம். எவ்வளவு இவ்வளவு மோசமா கொச்சையா உன்னால எப்படி யோசிக்க முடியுது அப்படின்ற மாதிரி திருப்பி இருந்தா பலூன் பஸ்டா இருக்கும். ஆனா அந்த இடத்துல நீங்க அதை பண்ணாம இங்க வந்து விக்கல்ஸ் மேல திரும்பி நீங்க வந்து அங்க ஒரு கமெண்ட் வருது, விக்ரம் உங்களுக்குலாம் மனசாட்சி இருக்கா, நீங்க வந்து நேர்மையான ஆள் தானே, நீங்க ஏன் அதை கேட்கல அப்படின்ற மாதிரி கேட்டாங்க பாருங்க. நான் செதறிட்டேன், என்னது என்ன இப்படி ஒரு ஆங்கிள் நம்மளால யோசிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அதை பார்க்கும்போது இருந்தது. பட் Viyana அந்த ஆங்கிள் யோசிச்சாங்க. யோசிச்சு இதுக்கு இதை வந்து அகேன்ஸ்டா விக்கல்ஸ்க்கு அகேன்ஸ்டா திருப்பி அவரை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொல பொலன்னு பொழந்துருவோம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் கடைசியில் வியானாவை சாரி பொய்யானாவை போட்டு பொழந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். வியானாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடத்துல அதாவது ஒரு எப்படி சொல்றது அன்புக்கு அங்கே எதுக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் என்ன நினச்சேன்ப்பா அந்த பொண்ணு நல்ல பாயிண்டாக பேசு, ஓரளவுக்கு போல்டாக பேசுது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அந்த பொண்ணு பேசுகிற கெப்பாசிட்டி இருக்கு, இல்லைன்னா இல்லை. ஆனால் அதை தவிர பார்த்தீங்கன்னா நிறைய கிரிஞ்சு வேலை பண்ணிட்டு இருந்தது. அதுதான் மக்களுக்கு வந்து பிடிக்காம இருந்தது. என்னடா இது கிரிஞ்சு பண்ணுது, சரி ஓகே கொஞ்சம் கிரிஞ்சை கம்மி பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தா டக்குன்னு லவ் கண்டென்ட்ல போயிடுச்சு. அந்த லவ் எஃப்ஜே லவ் அப்படின்ற மாதிரி ஓடிச்சு. அது அதை விட மோசமா இருந்தது. ஏமா இதுக்கு கிரிஞ்சே பரவாயில்லம்மா, திருப்பி நீ பேக் டு ஃபார்முக்கு வாமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இப்போ ஓரளவுக்கு லவ் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்றதுன்னா Viyana வந்து நம்ம கேமை வந்து பொட்டன்ஷியல் ஆட போறோம், பாயிண்ட் பாயிண்டா பேச போறோம் அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு, அதாவது பாயிண்ட்டை பேசுறது தப்பு இல்லை, ஆனா அதுக்குன்னு ஒரேடியா நான் பாயிண்டா பேசுறேன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு பாயிண்ட் கிரியேட் பண்ணி பேசுனீங்க இப்படி தான் மாட்டிப்பீங்க. அடுத்து ஒரு பீஸ் மாட்ட போகுது, நெக்ஸ்ட் வீக்ல மாட்டும் பாருங்க. யார் சொல்லுங்க? அக்கா தான். யார்? அரோரா தான். அரோரா தான் நெக்ஸ்ட் மாட்ட போறாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அரோராவும் இந்த மாதிரி தான், என்ன பஞ்சாயத்து ஏது பஞ்சாயத்துனே தெரியாது, தெரிஞ்சவனாலும் சரி தெரியலனாலும் சரி வந்து நான் பாயிண்டா பேசுறேன், நான் வந்து இப்போ எனக்கு ஒரு டவுட், எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சவன், எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுங்க. அதாவது ஒரு டிஸ்கஷன் ஒன்று போயிட்டு இருக்கும், அதுல யாரோ ஏதோ ஒரு வார்த்தையை பேசியிருப்பாங்க, அந்த வார்த்தை அந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு இது ஏன் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டீட்டெயில் வந்து அரோரா கேட்குறாங்களே, அது ரொம்ப ரொம்ப ஓவர் டூவா போயிட்டு இருக்கு. ரொம்ப ஓவரா, அதாவது அதிமேதாவி நினப்பு. அந்த பொண்ணு வந்து எப்படின்னா நம்ம வந்து இந்த வாரம் வெளியே போவோமா அடுத்த வாரம் வெளியே போவோமான்னு இருந்தது. இப்போ என்னன்னா இந்த கான்ஃபிடன்ஸ் எல்லாம் கொடுக்க கொடுக்க இந்த விக்கல் விக்ரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்றி விட்டானுங்க. அரோரா நீ அப்படி பண்ற இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்டானுங்க. அது நல்ல நேரம் நாமினேஷன்லையும் வந்து தொலைய மாட்டுது. ஸோ அப்படின்னும் போது எல்லாம் ஏற்றி விடு ஏற்றி விடு அரோராக்கு எப்படி இருக்குன்னா ஓகே நம்ம டைட்டில் வின்னர் போல, ஆக்சுவலாக நம்ம தான் நம்மளை வேல்யூ தெரியாமல் இருந்துட்டோம், ரொம்ப டம்மியாக நினச்சிட்டோம்டா, டேய் முருகேசா உனக்கு இருக்குடா அடிச்சுதுடா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அரோராவோட mind set full and full அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஓகே நம்ம டைட்டில் வின்னர் கெப்பாசிட்டி பொட்டன்ஷியலான ஒரு பிளேயர், நம்ம தான் இவ்வளோ நம்ம அருமை தெரியாம இருந்துட்டோம், இதுக்கப்புறம் நம்ம பாயிண்ட் பாயிண்டா எடுத்து பேசுவோம், நம்ம அந்த கப்பை தூக்குவோம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை, நான் அதாவது நம்பிக்கையோடு இருக்காங்க. அது ஃபேமிலி ரவுண்டில் வந்து துஷார் வருவான், ஃப்ரெண்ட்ஸ் ரவுண்டில் துஷார் வருவான், துஷார் கூட வந்து குஜால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது அரோராக்கு இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் கொடுத்த விக்கல் விக்ரம் தான் போட்டு உதைக்கணும். யோ என்ன நீ, அந்த பொண்ணு ஓரளவுக்கு நல்லா தான் பேசிட்டு இருந்தது, ஏன்னா மூளை கரெக்டாக கொஞ்சம் யோசிக்குது, அதுக்கு அதெல்லாம் தப்பே சொல்ல முடியாது. ஆனால் அது அந்த லெவல்லே வச்சிருந்தாலே உண்மையிலே ஃபினாலே வரைக்கும் வரும். ஆனால் இவனுக்கு என்ன பண்றானுங்க, அதை வந்து ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு அரோரா நீ நல்லா பேசுற, செமையா பேசுற, அப்படி பேசுற இப்படி பேசுறேன்னு அது பீக்குக்கு போயிடுச்சு. இதுக்கப்புறம் எவன் முன்னாடி வந்தாலும் சரி நான் பாயிண்ட் பேச போறேன் பாயிண்ட் பேச போறேன்னு சுத்திட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரி தான் Viyanaவும் சுத்திச்சு, இதை வாங்கி கட்டிக்கிச்சு. அடுத்த அடுத்த வாரம் அரோராக்கு இதே மாதிரி ஒரு ரோஸ்ட் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பாயிண்டாக பேசுறது தப்பு கிடையாதுங்க, அதுக்குன்னு பாயிண்ட் பாயிண்டாக பேசிட்டு இருந்தால் கொஞ்சம் தப்பு தான். ஸோ விஜய் சேதுபதி ஆனால் செம்மையாக பங்கம் பண்ணாருங்க, ஒரு அழுகையோட ஒரு சிறிய இடைவேளை அப்படின்ற மாதிரி போனார்ல. Viyana உங்க நடிப்பு அங்கே எடுபடலை அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது சார். அதே மாதிரி போகிற போக்கில் அந்த விக்கல் விக்ரம் அவனையும் கொஞ்சம் நடிப்பை குறைக்க சொல்லுங்க சார், ரொம்ப நடிக்கிறான் சார், தாங்க முடியல சார், அதை மட்டும் விட்டு போறீங்க. சரி ஓகே இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் ஓகே தப்பெல்லாம் திட்டுறீங்க, அப்போ அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி கலாய்க்கிறீங்களோ விக்கல்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கலாச்சிட்டு போங்க. அவன் ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்கான், நம்ம கரெக்டாக நடிக்கிறோம் கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான், அதையும் கொஞ்சம் தட்டி விட்டு போனால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், பார்த்து பண்ணுங்க. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.